தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
அடுத்ததாக நிகழ்வை வாழ்த்தி பேசுவதற்காக வாழ்த்துரை வழங்க சேலம் மாவட்டத்தினுடைய ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளர் வாழப்பாடி மஸ்ஜிதினுடைய இமாம் மௌலானா மௌலவி ஹாஃபில் சலாஹுதீன் பாகவி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை வழங்குகிறார்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى ما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல ஏகநாயன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக. அவனுடைய இறுதி தூதர் சன்மார்க்கவேந்தர் சர்க்காரே காயினாத் தாஜ்தாரே மதீனா பயகம்பரே ஆலம் எம்பெருமானார் முஹம்மது நபி முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை சார்ந்த உற்றார்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள், தோழர்கள், நபிமார்கள், ரசூல்மார்கள், அவர்களை பின்பற்றி வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அயிம்மத்துல் முஜ்தஹிதீன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், பெரியவர்கள், குறிப்பாக இங்கே கூடியிருக்கக்கூடிய, இனியும் நம்மோடு கூட இருக்கக்கூடிய, இதனை லைவிலே கண்டுகளித்து கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானமும் ஸலவாத்தும் சலாமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாய் அருள் மழையாய் பொழியட்டுமாக. ஆமீன். அருமையானவர்களே, அல்லாஹுவினுடைய அளப்பெரும் கிருபையினால் தனிப்பெரும் கருணையினால் ஒரு அற்புதமான முப்பெரும் விழாவினுடைய மஜ்லிஸிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். கண்ணியத்திற்கும் மிக்க மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஆசான்களுடைய அற்புதமான உரையை கேட்பதற்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நல்ல வேளையில் இடைச்சொருகளாக திடீரென்று நான் குர்பானியினுடைய பயிலரங்கம், குர்பானி தொடர்பான மசாயில் அரங்கம் ஒவ்வொரு வருடமும் பேசப்பட்டு கொண்டே இருந்தாலும் இது தொடர்பான தெளிவுகளும் இது தொடர்பான தகவல்களும் மேலும் மேலும் நாம் தெரிந்து கொள்ள கடமைப்படுகிறோம். அந்த இபாதத்தினுடைய இறையச்சத்தை நமக்கு மத்தியிலே மெருகூட்டிக் கொள்வதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் அதனை நாம் நினைவுபடுத்திக் கொள்ள கடமைப்படுகிறோம்.
யாரெல்லாம் பள்ளிவாசலுடைய தொடர்போடு இருக்கிறார்களோ, இது போன்ற பயானுடைய மஜ்லிஸினுடைய தொடர்போடு இருக்கிறார்களோ, உலமாக்களுடைய நெருக்கத்தோடு இருக்கிறார்களோ, மார்க்க அனுஷ்டானங்களின் மீது பிடிப்போடு இருக்கிறார்களோ, அவர்களெல்லாம் அவர்களுடைய உள்ளத்தில் எல்லாம் உதுஹிய்யா, குர்பானி என்கின்ற அந்த தியாகத்தின் மூலமாக இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதனுடைய வெளிப்பாடு, இறை கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற செயலில் உள்ள முனைப்பாடு மிகுந்திருக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் ஒரு நடுநிலைவாதிகள் போல் பேசிக் கொண்டிருப்பவர்கள் அல்லது பொது மனிதம் மனிதநேயம் என்பதை இஸ்லாத்திற்கு வெளியிலிருந்து பார்ப்பதை போன்று இஸ்லாமிய இஸ்லாத்திற்கு உள்ளிருந்தும் பார்த்து கொண்டிருப்பவர்கள். ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இடையில திடீர்னு ஒரு போன் வந்தது. ஹஸ்ரத், வருஷம் வருஷம் குர்பானி கொடுத்துட்டு தான் இருக்கோம், கறி எல்லாம் எப்பயும் போல கொடுக்குறவங்க சொந்த பந்தத்துக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம்னு பிரிச்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஆனா நமக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க வேண்டியவங்க மிகுந்த நெருக்கடியில இருக்காங்க, சாப்பாட்டுக்கே வழி இல்லாத கஷ்டத்துல இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த குர்பானிக்கு செலவு செய்யக்கூடிய காசை வேணா உணவுப் பொருள்களாக நாம் அவங்களுக்கு சதக்காவுடைய இதுல கொடுத்துட்டா குர்பானியினுடைய இது கடமை நிறைவேறிடும்ல, ஏன் இப்படி கொடுத்தா என்ன? நம்ம கறி சாப்பிடுவதை விட அவர்கள் ஒரு நேர கஞ்சி சாப்பிடுவது மேலல்லவா? இன்னொரு கோணத்துல உயிர் போகக்கூடிய தருவாயில் மிகப்பெரிய ஒரு ஆபரேஷனுடைய நெருக்கடியான சூழல், அவசியமாக பணம் கட்டியே தீர வேண்டும் என்று அவர்களுக்கு நாம் குர்பானி கொடுக்கிற இந்த காசை அவர்களுக்கு நாம் தானமாக கொடுத்து அவர்களுக்கு கொடுத்து ஒரு உயிரை காப்பாற்றலாம் அல்லவா? இப்படி போன்ற கேள்விகளை எல்லாம் இன்றைக்கு நான் ஆரம்பத்தில் சொன்ன அந்த நடுநிலைவாதிகள் உள்ளிருந்து கொண்டு வெளியிருந்து வெளியிருப்பவர்கள் பேசுவதை போன்று பேசக்கூடிய நிலையில் உள்ளவர்கள் இப்பொழுதும் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறார்கள். எவ்வளவோ பயான்கள் எவ்வளவோ சொல்லப்பட்டாலும் இப்படி சில கேள்விகள் வந்து கொண்டேதான் இருக்கிறது. அது சில சமயத்தில் ஈடுபாட்டோடு முனைப்போடு மிகப்பெரிய ஒரு தக்குவாவோடு இந்த அமலை செய்து கொண்டிருப்பவர்களிடத்தில் அவாம்களுக்கு மத்தியில் சாமானிய மக்களுக்கு மத்தியில் பேசப்படும் போது அவர்களுடைய உள்ளத்திலும் ஒரு விதமான நெருடல் ஏற்பட துவங்குகிறது. ஒரு வஸ்வசா, ஒரு சந்தேக உணர்வு. நம்ம அறுத்து கறி சாப்பிடுவதை விட அடுத்தவன் வீட்டில் ஒரு வார கஞ்சி சாப்பிடுவது சிறந்ததாக இருக்கலாமே, நம்ம ஏன் இதை போய் செய்யாம அதை செய்யணும்? இந்த எண்ணமே மிகப்பெரிய தவறு.
குர்பானி என்பது ஒரு இபாதத். தொழுகை எப்படி கடமையோ, நோன்பு எப்படி கடமையோ, ஜகாத்து எப்படி கடமையோ, அப்படி குர்பானி என்பதும் ஒரு கடமை. அதை எப்படி செய்ய வேண்டும், யார் செய்ய வேண்டும், எங்கு செய்ய வேண்டும் என்பதை மார்க்கம் நிர்ணயிக்கிறது. இமாம்கள் அதனை அற்புதமாக அழகாக வகுத்து தந்திருக்கிறார்கள். அந்த வகுப்புகளுக்கு பின்னால், அல்லாஹ்வினுடைய வார்த்தைக்கு பின்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளுக்கு பின்னால், நம்முடைய சட்ட மேதைகள் சொல்லித்தந்த சட்டங்களுக்கு பின்னால் அதையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நம்முடைய இது போன்ற குதர்க்கவாதங்கள், குருட்டுவாதங்களை மையமாக வைத்து நாம் பேசிக்கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு தவறான முட்டாள்தனம் என்று சொல்லலாம். ஆக இந்த எண்ணங்கள் என்பது கூட நமக்கு வராமல் இருக்க வேண்டும். நம்முடைய இபாதத்திலே அது மிகப்பெரிய தக்வாவை வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டுமே தவிர அது பெருமைக்காக வேண்டியோ பேருக்காக வேண்டியோ அல்ல என்பதை நாம் எல்லாம் முனைப்போடு செயல்படுத்த கடமைப்படுகிறோம். ஆக இப்படிப்பட்ட நிகழ்வுகள், இப்படிப்பட்ட மசாயில்களுடைய பயிலரங்கங்கள் தெரிந்தவர்கள் மீண்டும் மீண்டும் கேட்கிறோம் என்பதை தாண்டி இது போன்ற ஆன்லைனில் வெளியிடப்படுகின்ற வீடியோக்கள், இது போன்ற மசாயில்களுடைய வீடியோக்களை சமநிலைகளில் இருப்பவர்களை தாண்டி மற்றவர்களுக்கும் நாம் பகிர வேண்டும். இது போன்ற எண்ணங்களில் பேசக்கூடியவர்களுக்கு நீங்க உங்களுடைய கேள்விக்கான பதில் இதில் இந்த இடத்தில் இருக்கிறது என்பதை சொல்லி அவர்களுக்கு அதனை புரிய வைக்க வேண்டும். ஏன்னா அந்த இந்த மாதிரி மஜ்லிசுகளில் கலந்து கொள்பவர்கள் அது போன்ற கேள்விகளை கேட்க மாட்டார்கள். அப்ப அது போன்ற கேள்வியை கேட்பவர்களுக்கு கலந்து கொள்பவர்கள் தான் இதற்கான பதிலை இந்த சமயத்தில் இந்த நிமிடத்தில் சொல்லி இருக்கிறார்கள். நீங்கள் இதனை கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், உங்களுடைய வாதம் தவறு என்பதை புரிய வைக்க வேண்டிய பொறுப்பும் கட்டாயமும் இருக்கிறது என்பதனால் தான் மீண்டும் மீண்டும் இதனை நாம் திரும்ப திரும்ப சமூகத்திற்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறோம், நடத்தி கொண்டே இருக்கிறோம். ஆக நம்முடைய செயல்பாடுகளை அல்லாஹ் ஏற்று அங்கீகரித்து அருள் புரிவானாக. இந்த முப்பெரும் விழாவுக்காக வேண்டி யார் யாரெல்லாம் சொல்லாலும் செயலாலும் பொருளாலும் தங்களுடைய நல்ல ஆதரவுகளாலும் உதவி தெரிவித்து ஆதரவு தெரிவித்து இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அல்ல அல்லாஹ் நீடித்த ஆயுளையும் நிறைவான செல்வத்தையும் குன்றாத பரக்கத்தையும் நிரந்தரமான ஆஃபியத்தையும் என்றென்றைக்கும் நிரந்தரமாக தந்தருள் புரிவானாக என்கிற நல்ல துவாவோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். வாஹர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.